City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் அக்ஷய் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா நாகராஜ், அம்மா ஹேமலதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். பையன் வந்து எம்டெக் படிச்சிருக்கான்.
சரி
எம்டெக் ஐஐடி ரூர்க்கியில் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்து இப்போ F I C T public sector government of India F I C ஃபேக்ட்ரியில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார்.
சரி, ஓகே ஓகே,
கொச்சியில் இருக்கார். ஒரு தம்பி இருக்கான், எம்பிபிஎஸ் முடித்து இப்போ பிஜிக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
very good very good.
இப்போ நான் ஒரு நல்ல பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே,
அவனுக்கு ஈக்குவலண்டாக ஒரு நல்ல படிப்பு, நல்ல வீட்டுக்கு ஒரு மகளாக வரணுன்னுள்ளது தான் ஆசை.
கட்டாயமா.
நல்ல ஒரு பொண்ணு அமையணும்னு வேண்டிக்கிறோம்.
Very good.
நாங்கள் வந்து முதலியார், செங்குந்த முதலியார், அதில் கைக்கோளர்.
ஓகே,
எந்த இது முதலியார் காசில் எந்த பொண்ணு இருந்தாலும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை.
very good very good.
safety.
சொல்லுங்கம்மா.
பையனுக்கு அட்ஜஸ்டபுளாக இருக்கணும், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
ஓகே
பின்ன ஈக்குவல ஈக்குவலண்டாக படிச்சிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே,
ஜாபுக்கு போகணும், எல்லாம் ஹெல்ப் அவனுக்கு சப்போர்ட்டிவாக.
very good. நிச்சயமாக நல்ல பழக்க வழக்கங்கள், குடும்பத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அந்த கேரக்டரில் ஒரு பெண் வந்து அக்ஷய்க்கு மனைவியாக உங்களுக்கு சிறந்த மருமகளாக வரணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks.
உங்கள் உங்கள் ஆசீர்வாதம்.
வணக்கம்.
அக்ஷய் வயது இருபத்தி எட்டு, எம்டெக் முடித்தவர். அசிஸ்டன்ட் மேனேஜராக கேரளாவில் கொச்சினில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். அக்ஷய் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine eight double six seven five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் விஜயசாந்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ரெண்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் eight four two three four three. M Tech மேலும் Ph.D பண்ணியிருக்கிறாங்க. ஈரோடில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. விஜயசாந்தி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் சஞ்சய் குமார் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one double zero six four nine five. B E மேலும் M S முடிச்சுட்டு யூஎஸில் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. சஞ்சய் குமார் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பது, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து டேட்டா அனலிஸ்டாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ஓரு வயது முதல் முப்பத்தைந்து வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
Bhadravathi Tamil சங்கம் மற்றும் இம்பா இணைந்து வழங்கும் நம்ம ஊர்ல கல்யாண மாலை இன்று Bhadravathi T K road Valluvar மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை ஐந்து மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அனுமதி இலவசம், அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Pothys summer ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் ராஜகுமாரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ராஜமாணிக்கம், அம்மா தமிழ்ச்செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், பையனை பற்றி விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
என்னுடைய பையனுக்கு தான் நாங்கள் வந்து வரன் பார்க்குறோங்க.
சரி.
நாங்கள் வந்து ஜோலார்பேட்டை திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறோங்க.
சரி.
ராஜகுமரன் வந்து எம்எஸ் சர்ஜரி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறாருங்க.
ஓ.
நாங்கள் துளுவ வேளாளர் அகமுடையார் வகுப்பை சேர்ந்தவங்க.
சரி.
இதே வகுப்பில் தான் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்குறோங்க.
பார்க்குறீங்க. Right, okay.
எனக்கு மூன்று பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க.
சரி,
மூணு பேருக்கு வந்து மேரேஜ் ஆகிட்டுதுங்க.
Very good. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
மருமகள் நல்ல பெண்ணாக இருக்கிறோம். சர்ஜரி முடிச்சிருக்கிற பொண்ணாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு என் பையனை எதிர்பார்க்குறான்.
ரைட், Very good. Time
இப்போ எங்கள் ஜெனரேஷனில் ஒரு ஏழு ஃபேமிலி, அதாவது எங்கள் தம்பிங்க எங்கள் பொண்ணுங்களுக்கெல்லாம் அமைக்கும் போது உங்கள் மூலிமா தான் நாங்கள் அமைச்சோம்.
நிச் நிச்சயமா
ஏழு பொண்ணுங்க, எட்டாவது மேரேஜ் வந்து உங்கள் மூலிமா நடக்குதுங்க. அதனால் உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நேரடியாக செலுத்துறதுக்கு இப்போ வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க.
வெரி குட், வெரி குட். நன்றிம்மா, நன்றி நன்றி, வாழ்த்துக்கள். ஃபஸ்ட்டு டாக்டர் ராஜ்குமாருக்கு சிறந்த மனைவி உடனடியாக கல்யாண மாலை மூலமாக வந்து அமையணும்னு பிரார்த்தனையோடு வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் ராஜகுமாரன் வயது முப்பத்தி ஒன்று, M B B S M S general surgery முடித்தவர். இவர் டாக்டர் மணமகளை எதிர்பார்க்கிறார். டாக்டர் ராஜகுமாரன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine five four two eight six. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஜெயசித்ரா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. கல்யாணமாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் double nine nine six five four. B A பண்ணியிருக்கிறாங்க, சிவகாசியில் இருக்கிறாங்க. டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஜெயசித்ரா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி ஒன்று, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ, எம்எஸ் மேலும் பிஹெச்டி முடித்து சீனியர் டிசைனராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ரெண்டு வயது முதல் முப்பத்தைந்து வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four. Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று கடலூர் ஆருத்ரா ஏசி ஹாலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஜூன் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூர் டார்லிங் ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one four double zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.